ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடி வாங்கியிருக்கேன். என் பொண்ணு ICUல இருக்கும்போது நான் முன்னாடி சேவிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டாக தான் வச்சுருந்தேன். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விற்று தான் என் குழந்தைய வந்து நான் காப்பாற்றினேன். அன்னைக்கு நான் அழுதேன். கடைசியாக என்கிட்ட இருந்தது அந்த கொடி மட்டும்தான். அதை நான் கழட்டி கொடுக்குறப்ப அழுதேன். எண்டு நான் டிஸ்சார்ஜ் பண்ணி வரும்போது இது இனிமேல் நம்ம வாங்க முடியுமா, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த நகையை வாங்கணும், இன்றைக்கி நம்ம சரி ரைட் நம்ம குழந்தைக்காக தான் விற்கிறோம், இருந்தாலும் மனசில் ஒரு வலி என்னென்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம சேர்த்தோமே, இப்போ நம்மகிட்ட அது கொடி போட முடியாத நிலமை ஆயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டேன். இப்போ என் குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே, 5 வயசு ஆக போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடி வந்து நான் வாங்கியிருக்கேன். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டம்னு ஒன்று வரும். அந்த டைமில் கடவுள் ஒரு பாடம் வந்து நம்ம கற்றுக் கொடுப்பாரு. என் வாழ்க்கையில் அதை கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாரு. அன்னைக்கு நான் அழுதேன், இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கேன். அது மாதிரி கொடி யார் யாரெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்க எல்லாருமே அவங்க நினச்ச மாடல் வாங்கி போடணுன்னு நான் கடவுளை வந்து வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொன்னிச்சு, அதனால நான் ஷேர் பண்ணேன். Okay, bye friends.